மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று 15ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாட்டிலே தேர்தல் சூடு பிடித்திருக்கின்ற நிலையிலே, தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையிலே, பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான நிலைப்பாட்டிலே தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கட்டும், பொதுவாக தமிழ் தேசிய வாக்கை பெற்று பாராளுமன்றம் சென்றவர்களாக இருக்கட்டும், யாரும் இதுவரை ஒரு பொது நிலைப்பாட்டுக்குள் வரவில்லை. எனவே இந்த தேர்தல் முடிந்தாலும் இவர்கள் ஒரு ஒருநிலைப்பட்ட ஒரு ஒற்றுமையான நிலைமைக்கு வரமாட்டார்கள் என்கின்ற கருத்துக்களை நிலவுகிறது. குறிப்பாக அதே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சியை பிரித்து காட்டி அங்கும் ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமையை காண்பித்து நிற்கிறது. இந்த நேரத்தில் இது சார்ந்த செய்திகளுக்கு இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே உலக நாடுகளை பொறுத்தவரையிலே இஸ்ரேல் மீது ஈரானுடைய சரமாரியான தாக்குதல் தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறது. ஈரானுடைய பலம் இஸ்ரேலோடு ஒப்பிட்டு பேசப்படுகிறது. இவ்வாறான செய்திகளும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கைத்தொலைபேசி சின்னத்திலே களமிறங்க போகிறாரா ஜனாதிபதி என்கின்ற இன்னும் ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த செய்திகளை நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கின்றோம். எனவே முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது tamil பொது வேட்பாளர் குழப்புகிறாரா விக்கி, அவசரத்தனமான நகர்வுகளால் சந்தேகம் என தெரிவிக்கப்பட்டதான செய்தியாக அந்த தலைப்பு செய்தியை பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பான விவகாரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் அவசர குடுக்கைத்தனமான நகர்வுகளை முன்னெடுப்பதால் பொது வேட்பாளர் தொடர்பான நகர்வுகளிலே தேவையற்ற குழப்பங்கள் உருவாகியுள்ளதாக அறிய முடிகிறது என அங்கே குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நகர்வுகளை முன்னெடுத்து வந்தது. இந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பேன் என tamil மக்கள் கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். திடீரென tamil பொது வேட்பாளரை ஆதரிப்பதாக தெரிவித்த விக்னேஸ்வரன் அதற்குரிய நகர்வுகளை தானே முன்னெடுத்தார். இது தொடர்பிலே ஏனைய தரப்புகளுடன் அவர் ஆராயாமல் தன்பாட்டில் விடயங்களை நகர்த்தினார். இதுவே இப்போதுள்ள சிக்கல்களுக்கு உரியதாக இருக்கிறது. தெளிவான கொள்கை நிலைப்பாட்டில் இல்லாத விக்னேஸ்வரன் பொது வேட்பாளர் விடயத்தை கையில் எடுத்திருப்பது சந்தேகங்களை உருவாக்கியுள்ளது. எனவே பொது வேட்பாளர் விடயத்துக்காக திட்டமிட்ட நகர்வுகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்னெடுத்திருந்த நிலையில் அதை குழப்பி அடிக்கும் விதத்திலே விக்னேஸ்வரன் செயல்பட்டு வருவதாக அந்த கூட்டணியுடைய முக்கியமான தலைவர்கள் குறிப்பிடுகின்றனர். பொது வேட்பாளர் விடயத்தை நீண்ட இலக்குடன் தாம் திட்டமிட்டு நகர்த்தி வரும் நிலையில் அவற்றை குழப்பி அடிக்காமல் விக்னேஸ்வரன் அதனை ஆதரிக்க வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கும் உரிமை கோரும் விதமாக இந்த அரசியல் கட்சிகள், குறிப்பாக tamil தேசிய அரசியல் கட்சிகள் போட்டி போடுவதை பார்க்க முடிகிறது. இப்பொழுது இதுவரை ஆதரிக்காமல் இருந்த tamil தேசிய கூட்டமைப்பின் ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அந்த பதவி தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து தளர்வடைந்த திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தையும் பார்க்கலாம். பொது வேட்பாளர் நல்லதொரு நகர்வு என அவர் தெரிவித்திருக்கிறார். tamil மக்களின் திடமான அரசியல் கொள்கைக்கு tamil பொது வேட்பாளரை களமிறக்குவது அவசியமே என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவருமான ஸ்ரீதரன் தெரிவித்தார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, பொது வேட்பாளர் விடயம் இனவாதத்தை தூண்டுமாம். சுமந்திரன் எம்பியின் கருத்து இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. tamil பொது வேட்பாளரை நிறுத்துவது இனவாதத்தை தூண்டும் செயற்பாடு என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் மேலும் இந்த விடயங்களை விரிவாக தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டும் இருக்கின்றன. இதே நேரத்திலே இன்னும் ஒரு அணியினர் தேர்தலை புறக்கணிக்குமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இவர்களும் tamil தேசிய பரப்பிலே திடீரென அதீத வளர்ச்சியை கண்டவர்கள். tamil தேசிய கூட்டமைப்பின் மீது மக்கள் இருந்த அதிருப்தியை வைத்து ஒரு வளர்ச்சியை கண்டு 2 ஆசனங்களோடு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் tamil தேசிய மக்கள் முன்னணி. இவர்களும் தெற்கு சார்ந்த சில விடயங்களிலே ஒரு வித்தியாசமான முடிவுகளை எடுப்பவர்கள். அவர்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள் தேர்தலை புறக்கணிக்குக என கஜேந்திரன் அறைகூவல் என்கின்ற ரீதியிலே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. எந்த தேர்தல் என்பதை பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது ஜனாதிபதி தேர்தலாகத்தான் அமையும். ஒரு காலத்திலே பாராளுமன்ற தேர்தலையே புறக்கணிக்குமாறு சொன்னவர்கள், மாகாண சபை தேர்தலை புறக்கணிக்குமாறு சொன்னவர்கள், அதே போல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், அவ்வாறு அவர் வாக்களித்து வெற்றி பெற்றால் சர்வதேச விசாரணை வரும் என தெரிவித்தவர்கள் இப்பொழுது தேர்தலை புறக்கணிக்குமாறு கூறுகிறார்கள். ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையிலே வடக்கு மற்றும் கிழக்கிலே வாழும் தமிழர்கள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சே. கஜேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அனைத்து கட்சிகளும் இணைந்து ஒரு முடிவுக்கு வந்தாலும் இவர்களுடைய கட்சி ஒரு பிரம்பான முடிவை எடுக்கும். இப்பொழுது பொது வேட்பாளரை நிறுத்துவதும் இவ்வாறு தேர்தலை புறக்கணிப்பதும் தெற்கை பொறுத்தவரையிலே ஒரே விதமான பெறுபேறையை அளிக்கும். பொது வேட்பாளரை ஒன்றுபட்டு ஆதரிப்போம் என சித்தார்த்தன் எம்பி அழைப்பு விடுத்திருக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கு அனைத்து tamil கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளான அந்த கட்சிகளினுடைய தலைவர்களில் ஒருவரான சித்தார்த்தன் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. எனவே அதிகளவானவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கவும் அல்லது ஒரு tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்குமான முயற்சிகளை எடுக்கிறார்கள். இது இனவாதத்தை பேசுகின்ற கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு மிக பெரும் ஆதரவாகவும் துணையாகவும் வெற்றி பெறுவதற்கு இருக்கும் என்கின்ற விடயங்கள் அனைவரும் அறிந்த விடயங்கள். ஈரானுக்கான ஏற்றுமதி 2 மடங்காக்கியது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது இதுவரை காலமும் மாதாந்தம் $5 மில்லியன் பெறுமதியிலான தேயிலையை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்து வந்த நிலையில் இப்பொழுது $10 மில்லியன் பெறுமதியிலான தேயிலையை அனுப்புமாறு அவர்கள் தீர்மானித்திருப்பதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் ஈரானுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. தேயிலைக்கு பதிலாக ஈரானிடமிருந்து எரிபொருளை அரசாங்கம் இறக்குமதி செய்ய உள்ளது. ஈரானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எரிபொருளுக்குரிய கொடுப்பனவே இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இலங்கை தேயிலை சபைக்கு வழங்கும் என்கின்ற விடயங்களும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரி தாக்குதல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான விடயம் என்கின்ற காரணங்களால் முன்பக்கத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வேலையேற்றோர் தொகையிலே வீழ்ச்சி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே வேலையேற்றோருடைய எண்ணிக்கை வீழ்ச்சி அடைந்திருப்பதாக புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. 2021ஆம் ஆண்டு 5.5 வீதமாக காணப்பட்ட வேலையேற்றோர் தொகை 2022ஆம் ஆண்டு 4.7% வீழ்ச்சி அடைந்துள்ளதாக புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான ஆண்டறிக்கை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. நுகர்வோர் அதிகார சபை சோம்பேறி திணைக்களம் தேசிய கணக்காய்வு அலுவலகம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது சாதாரணமாக உணர்ந்த விடயம். இவர்கள் சரியான முறையிலே தங்களுடைய கடமைகளை செய்யும் பட்சத்திலே விலைகளினுடைய கட்டுப்பாடுகள் கட்டுப்பாட்டிலே இருக்கும். நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை சோம்பேறித்தனமாக செயல்பட்டு வருவதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் இப்பொழுது குற்றம் சாட்டி இருக்கிறது. இப்பொழுது அது உறுதிப்படுத்தப்பட்ட விடயமாக அமைந்திருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சித்திரை புத்தாண்டு தினமான நேற்று காணாமலாக்கப்பட்டுள்ள உறவுகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பிறந்தது குரோதி மூண்டது பகை, இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் நேற்று ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. ஆளில்லாத விமான தாக்குதலையும் நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் மத்திய கிழக்கு மற்றும் முஸ்லிம் நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாகவும் களமிறங்கும் அபாயம் காணப்படுவதால் மூன்றாம் உலக மகா யுத்தம் ஏற்படக்கூடும் என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே குரோதி வருடத்தினுடைய பலன்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயங்கள் உட்பக்கத்திலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. tamil பொது வேட்பாளர் யார், கண்ணை பிரிந்தன கட்சிகள் முடிவெடுக்க முடியவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் தமிழர் சார்பிலே பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக tamil தேசிய பரப்பிலே உள்ள அரசியல் கட்சிகள் ஒருமித்த நிலைப்பாட்டினை கொண்டிருப்பினும் பொது வேட்பாளர் யார் என முடிவெடுப்பதிலே கட்சிகளிடையே பிளவுகள் அதிகரித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் அபிலாஷைகள் நிறைவேற tamil பொது வேட்பாளர் அவசியம், காலத்தின் தேவை என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக பார்க்கப்படுகிறது. tamil மக்களின் திடமான அரசியல் கொள்கைக்கு tamil பொது வேட்பாளர் காலத்தின் தேவை என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கை தொலைபேசி சின்னத்திலே தேர்தல் களம் காண்கிறாரா ஜனாதிபதி ரணில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பிலே தீவிரமாக ஆலோசித்து வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது சின்னமாக கை தொலைபேசி சின்னத்தை தேர்ந்தெடுத்துள்ளாரா என இப்பொழுது சந்தேகங்கள் எழுந்திருப்பதாகவும் அது சார்ந்த செய்திகள் விரிவாகவும் தரப்பட்டு எனும் முடிவுகள் தொடர்பாக அறிவிக்கப்படாத நிலையிலே அந்த செய்தி நகர்ந்து செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே சூடு பிடிக்கிறது கச்சதீவு, மூக்க நுழைக்கிறது சீனா என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கச்சதீவு விவகாரம் தொடர்பிலே சீனா தலையீடு சர்ச்சைகளை தோற்றுவித்திருக்கிறது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கரின் கச்சதீவு அறிக்கை இலங்கை மீது இந்தியா முழுமையான உரிமை கோரும் வாய்ப்பினை எழுப்பியுள்ளதாக சீனாவினுடைய அரசு செய்தி தகவல்கள் வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது கச்சதீவு விவகாரம் வலுப்பெற்று வருவதால் இலங்கை இந்திய அரசுகள் பேச வேண்டும், தேர்தலின் பின் நிலைமை மாறலாம் என்கிறார் சித்தார்த்தன் எம்பி என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கச்சதீவை மீட்கப் போகிறோம் என இந்தியாவில் தேர்தல் கால பிரச்சாரங்கள் வலுப்பெற்று வரும் நிலையில் கச்சதீவு தொடர்பாக இரண்டு நாட்டு மத்திய அரசாங்கங்கள் பேசி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினரும் புளொட் அமைப்பின் தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளிலே கடன் மறுசீரமைப்பு குறித்து கலந்துரையாடல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல 726 வர்த்தக நிலையங்கள் மீது வழக்கு பதிவு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே போல யாரை வெல்ல வைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பு, கஜேந்திரன் எம்பியிடம் சித்தார்த்தன் எம்பி கேள்வி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே புறக்கணிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மக்களை கோருவது யாரோ ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை வெல்ல வைக்கும் நோக்கமே என பாராளுமன்ற உறுப்பினரும் புளொட் அமைப்பினுடைய தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்திருக்கிறார். பொது வேட்பாளரை நிறுத்துவதால் யாரை வெல்ல வைக்க முயற்சிக்கிறீர்களோ அதே போல அதே விடயம்தான் இந்த புறக்கணிப்புக்கும் இருக்கிறது என்கின்ற விடயங்களே பொதுவாக பேசு பொருளாக இருக்கிறது. சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கூறவே tamil பொது வேட்பாளர் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது tamil மக்களின் திடமான அரசியல் கொள்கைக்கு tamil பொது வேட்பாளர் காலத்தின் தேவை என்பதுடன் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை கூறவே அந்த வேட்பாளர் களமிறங்கப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே கடற்தொழில் சமூகத்துக்கும் அரசியல் பேச தெரியும், அண்ணாமலைக்கு அன்னராசா பதிலடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கடல் தொழில் சமூகத்துக்கும் அரசியல் பேச தெரியும் என தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடக்கு மாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா பதில் வழங்கியிருக்கிறார். இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் ஒரே நாளில் நடத்துவது சாத்தியமே இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல கல்முனை வடக்கிலே கருப்பு புத்தாண்டு இளைஞர்கள் பெரும் பேரணி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக நடைமுறைகளுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் எனவும் தங்களுக்கான அதிகாரங்களை சுயாதீனப்படுத்த கோரியும் குறித்த இளைஞர்கள் பேரணி ஒன்றினை நடத்தியிருக்கிறார்கள். டலஸ் அணியில் மேலும் பிளவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் சபையிலே இருக்கின்ற மேலும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியிலே இணைய உள்ளார்கள் என தகவல்கள் வெளியாகி இருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. வேலை நிறுத்தத்துக்கு நாடு முழுவதிலும் ஏற்பாடு, பல்வேறு தொழிற்சங்கங்கள் குதிக்கும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. புத்தாண்டுக்கு பின்னர் நாடு முழுவதிலும் வேலை நிறுத்த போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, கிராம அலுவலகர் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறையை உள்ளடக்கிய தொழிற்சங்கங்களினால் இவ்வாறு வேலை நிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், இலங்கையர்கள் குறித்து வெளியான தகவல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் மீது ஈரான் திடீர் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கும் நிலையில் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பிலே இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பிலே மேலும் அவர் கூறியுள்ளதாவது, இலங்கையர்கள் குழுவுடன் துபாயிலிருந்து டெல்லி நோக்கி பயணித்த விமானம் தொடர்பான தகவல்களையும் அவர் விளக்கியிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் புத்தாண்டு தினத்திலே கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை செய்திருக்கிறார்கள். நாட்டிலே நடைபெறக்கூடிய அனைத்து நல்ல நிகழ்வுகளின் போதிலும் உறவுகள் தங்களுடைய உறவுகளை நினைத்து அதை துக்க தினமாக அனுஷ்டிக்கின்ற விடயங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய மனங்களில் மாத்திரமே இவ்வாறான ஒரு விடயம் தோன்றும். காரணம், அவர்களுக்கு அந்த உறவுகள் கிடைக்கும் வரை அனைத்து நல்ல தினங்களும் துக்க தினமாகவே இருக்கும். அதே போல ஏனைய செய்திகளிலே 3 கோடி ரூபாய் பெறுமதியிலான போதை மாத்திரைகளை விழுங்கிய பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 3 கோடி பெறுமதியிலான சுமார் 75 கொக்கையின் மாத்திரைகளை விழுங்கிய நிலையிலே விமான நிலையத்துக்கு வந்த வெளிநாட்டு பெண்ணொருவர் விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பெண் கடந்த 12ஆம் தேதி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 38 வயதை உடைய மடகஸ்காரை சேர்ந்த பெண்ணை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பெண் எதியோப்பியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவின் மும்பையிலிருந்து இலங்கைக்கு வந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொது வேட்பாளர் தெரிவுக்கு சகல கட்சிகளும் ஒன்றிணைக சித்தார்த்தன் எம்பி அழைப்பு. வேலன் சுவாமிகள் பொது வேட்பாளருக்கு பொருத்தமானவர் அல்ல, பகிஷ்கரிப்பு மூலம் கஜேந்திரகுமார் யாரை ஆதரிக்க முயல்கிறார் என்கின்ற விடயங்கள் அங்கே கூறப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கு அனைத்து tamil தேசிய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சியான புளொட்டின் தலைவர் த சித்தார்த்தன் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கருப்பு சித்திரை புத்தாண்டு கல்முனையிலே போராட்டம், கருப்பு கொடிகளுடன் ஊர்வலம் வந்த மூவருக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே திருக்கோணேஸ்வரம் ஆலய வரலாறு அருங்காட்சியகம் அமைப்பது அவசியம், நினைவேந்தல் நிகழ்விலே தீர்மானம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே 30 வீதத்தினர் நீரிழிவால் பாதிப்பு என்கின்ற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளர் காலத்தின் தேவை ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே T20 உலக கிண்ணம் இலங்கை உத்தேச அணியிலே வியாஸ்காந்த் இடம் பிடிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் மாற்றத்துக்கானது சுமந்திரன் எம்பி சொல்கிறார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வலிமேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் காலமானார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை கடன் மறுசீரமைப்பு வாஷிங்டனிலே கலந்துரையாடல் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்திலே அமையப்பெற்ற செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. வரலாற்று பிரசித்தி பெற்ற மானிப்பாய் மருதடி பிள்ளையார் ஆலய தேர் திருவிழா நேற்று நடைபெற்ற வேளை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.